சுவாமி, இன்னைக்கு நலத்தீர்த்தத்தில் நீராடப்பட்டது. இன்னைக்கு இந்த சனி வக்கர பார்வை நேயர்களுக்கு நீங்கள் என்ன சொல்ல விரும்புகிறீங்க?
எல்லாம் வல்ல இறைவனுடைய அருளால் அனைத்து நேயர்களும் அனைத்து உலகில் உள்ள அனைவர்களுக்கும் நல்ல ஒரு எண்ணத்தோடு நல்ல ஒரு மனசோடு இந்த வக்கர பார்வை குறைந்து அனைவருக்கும் நல்லதே நடக்க வேண்டும். தீயதெல்லாம் நடக்காம நல்லது நடந்தால் அனைவருக்கும் சேமமாக இருக்கணும். அதனால் வள்ளல் ஐயா நலத்தீர்த்தத்தில் உங்களுக்கு நல்ல ஒரு ஆசியை வழங்குகிறேன். இது நலத்தீர்த்தம். நலமகாராஜாவுக்கே அவருக்கு இங்கே தான் வந்து இந்த சனீஸ்வரன் அவர் விட்டார். அந்த மாதிரி நல்ல ஒரு திவ்ய தேசம், சனியினுடைய ஸ்தலம் இது. அதனால் இது போயிட்டு சனீஸ்வரனை தரிசனம் செய்துட்டு மற்ற மேற்படி காரைக்கால் அம்மையாருடைய அந்த விழாவை காணணும்.
நன்றிங்க ஐயா.
நன்றி, வணக்கம்.